Hello friends, welcome to Rama world. Friends, ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் சனிக்கிழமை ஆனால் போயிட்டு வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறது உண்டு. ஃப்ரிட்ஜில் எல்லாமே தனித்தனியாக கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகள் டெய்லி நீங்கள் வாங்குறீங்களா இல்லை weeklyonce வாங்குறீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஒரு விஷயம் இருக்குது, டெய்லி வாங்கினா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தது. ஆல்ரெடி ஆனியன்ஸ் எல்லாமே இருந்தது. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே இருந்தது. தேங்காய் இப்போ வாங்கிட்டு வந்தாங்க. பூண்டு இருக்குது பாருங்கள், பூண்டு தனியாக எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிட்டு வந்தால் கூட நம்ம 1 வீக் வச்சு சாப்பிட்றது அவ்வளோ ஹெல்த்தி இல்லை. ஆனால் வேறு வழி இல்லாமல் வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா கடைகள் எல்லாமே 1 or 3 கிலோமீட்டரில் இருக்குது. அதனால் weeklyonce வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறது உண்டுங்க. உங்களால் டெய்லி வாங்க முடியும்னா டெய்லி வாங்கி சமைங்க, ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். ஸ்டோர் பண்ணுறதை விட அப்போவே வாங்கி சமைக்கிறது ரொம்பவே ஹெல்த்தி. ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.